என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமாருக்கு சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளின் ஒரு நிகழ்வாக தை மாதத்தின் இரண்டாவது நாளான மாட்டுப் பொங்கல் தினத்தன்று திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதன்படி திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் திருவள்ளுவர் தினத்தன்று தமிழ்நாடு அரசின் விருதுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது செந்தமிழ் செம்மல் பெரும் புலவர் மு படிக்காராமுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது திவிக பொதுச் செயலாளர் விடுதலை ராஜேந்திரனுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டை சேர்ந்த எல் கணேசனுக்கு வழங்கப்பட்டது. இதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமாருக்கு வழங்கப்பட்டது.
அண்ணல் அம்பேத்கர் விருது மயிலாடுதுறையைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் திரு து ரவிக்குமார் அவர்கள் பெறுகிறார்.
இதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முத்தமிழறிஞர் கலைஞர் விருது முத்துவாவாசிக்கு வழங்கப்பட்டது. கவிஞர் கபிலனுக்கு மகாகவி பாரதியார் விருது வழங்கப்பட்டது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது பேரொளி பொன் செல்வ கணபதிக்கு வழங்கப்பட்டது. மேலும் தமிழ் தென்றல் திருவிக விருது மருத்துவர் ஜி ஆர் ரவீந்திரநாத்துக்கு வழங்கப்பட்டது. முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் விருது வேமு பொதிய வற்பனுக்கு வழங்கப்பட்டது. இந்த விருதுடன் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் ஐந்து லட்சம் ரொக்கம், ஒரு சவரன் தங்கப் பதக்கமும் வழங்கப்பட்டது.
விழாவிற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் எம்பி, தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படுகின்ற அண்ணல் அம்பேத்கர் விருதை அளித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரத்தை வழங்கிய முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றி எனவும், அம்பேத்கர் கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பது அரசமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பது ஆகும் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படுகிற அண்ணல் அம்பேத்கர் பெயரிலான விருதை அளித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு அங்கீகாரத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். புரட்சியாளர் வகுத்து தந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு கடைபிடிக்கப்படும் இந்த நேரத்தில் இந்த விருது வழங்கப்பட்டிருப்பது பெருமை அளிப்பதாக இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அளவில் இன்றைக்கு அவமதிக்கப்படுகிறார். அதற்கு காரணம் அரசமைப்பு சட்டத்திலே அவர் சமத்துவத்தை நிலைநிறுத்தியதுதான். அதை ஏற்றுக்கொள்ள முடியாத சக்திகள் இன்றைக்கு அவரை இழிவுபடுத்துகிறார்கள். எனவே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உயர்த்தி பிடிப்பது என்பது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாகவும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாப்பதாகவும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிடத்துக்கு எதிராக தமிழை நிறுத்துகிற ஒரு அரசியல் போக்கு இன்றைக்கு வலுப்பெற்று வருவதை பார்க்கிறோம். இது கவலை அளிப்பதாக இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தமிழும் திராவிடமும் ஒன்றுதான் என தன்னுடைய ஆய்வுகளின் மூலமாக நிறுவியிருக்கிறார். இந்தியா முழுவதும் பேசப்படுகிற மொழியாக தமிழ் இருந்தது. மிக பிற்பாடுதான் அது தென்னிந்தியாவுக்கு தள்ளப்பட்டது என்று அவர் நிறுவியிருக்கிறார். நாகர் மக்கள் இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்து அவர்கள் தமிழை பேசினார்கள் என்பதை தன்னுடைய ஆய்வுகளின் மூலமாக, ஆதாரங்களின் மூலமாக புலப்படுத்தி இருக்கிறார். தமிழ் என்பதுதான் தமிழ, தமிழ, திராவிட என்று மருவியது. தமிழும் திராவிடமும் ஒன்றுதான் என்று அம்பேத்கர் தன்னுடைய ஆய்வின் மூலமாக உறுதிப்படுத்தி இருக்கிறார். எனவே இன்றைய சூழலில் தமிழ்நாட்டுக்கும் புரட்சி அம்பேத்கருடைய அந்த கருத்துக்கள் பொருத்தப்பாடுடையவாக உள்ளன. இவற்றை இன்றைக்கு அரசியல் களத்தில் வலுவாக முன்னெடுக்கிற ஒரு பேரியக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. எங்களை வழிநடத்துகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இருக்கின்றார். இந்த நேரத்தில் இந்த அரசியல் களத்தில் எங்களுக்கு இந்த அங்கீகாரத்தை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சென்னை வேளச்சேரியில் உள்ள தாய்மண் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் இளையா தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி மற்றும் தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கோஷங்களை எழுப்பி கொண்டாடினர். இதில் கட்சி நிர்வாகிகள் தென்சென்னை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பொட்டு சதீஷ், தலைமை நிலைய பொறுப்பாளர் தமிழேந்தி மற்றும் அம்பேத்கர் அரசு ராஜேந்திரன் மற்றும் பரங்கிமலை ஒன்றிய செயலாளர் லாரன்ஸ் மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மானுட சமூகத்தில் எவ்வித பேதமுமின்றி, ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமின்றி இயற்கையை வணங்குகின்ற ஒரு மகத்தான திருநாளாக தமிழர்களின் திருநாள் தைப்பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு தைப்பொங்கல் சிறுத்தைகளுக்கு ஒரு சிறப்பான பொங்கல் என்பதாக அமைந்திருக்கிறது. தமிழர்களின் பாரம்பரிய சின்னம், இன்னும் சொல்லப்போனால் தைப்பொங்கலின் சின்னமாக இருக்கக்கூடிய பானை சின்னத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் சின்னமாக மகத்தான தலைவர் மேன்மைமிகு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வென்றெடுத்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பொங்கல் இது. அதோடு மட்டுமின்றி இந்த பொங்கல் திருநாளை தமிழர்களின் தன்மானத்தை மீட்டெடுத்த, தலை நிமிர்வை கொடுத்திட்ட தந்தை பெரியாருக்கு நன்றி சொல்லும் பொங்கலாக தமிழர்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தாய்மண் அலுவலகத்தில் தைப்பொங்கல் திருநாள் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். தந்தை பெரியாருக்கு நன்றி செலுத்துகின்ற பொங்கலாக கொண்டாடி இருக்கிறோம். சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்ற பொங்கலாக இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் வகையில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை கோவை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் உமர் பாரூக் தலைமையில் திரண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பொள்ளாச்சி அடுத்த ஆழியார் சின்னாறு பதிமலை கிராம மழைவாழ் மக்களுக்கு அசைவ விருந்து அளித்து கட்சியின் அங்கீகார நாளை கொண்டாடினர். இதில் கோவை நீலகிரி மண்டல செயலாளர் சுசி கலையரசன், ஷாஜிதீன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட துணை செயலாளர் ஷேக் உசூர், வாசன், ரூபன், மும்தாஜ், ஹாஜி ராமா, ஷேக் ஷிபாரத், நசீபா, அப்துல் ஹக், ரவிசங்கர், பிராய்லர்ஸ் மைதீன் என பலர் கலந்து கொண்டனர். உலகெங்கும் வாழும் தமிழர்களின் மிகப்பெரிய ஒரு விழாவாக பொங்கல் விழா சேலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேலம் மாநகர மாவட்ட துணை செயலாளர் வேலுநாயகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கட்சியின் அங்கீகாரம் பெற்றதற்காக அங்கீகார பொங்கல் விழா கொண்டாடினர். இந்த விழாவில் வழக்கறிஞரணி மாவட்ட அமைப்பாளர் குருமூர்த்தி, மேற்கு தொகுதி செயலாளர் மாஸ்டர் ஆதி தமிழன், மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளர் குணா, இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் அண்ணாதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் வகையில் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துரிஞ்சாபுரம் ஒன்றியம் கருந்துவாம்பாடி முகாம் சார்பில் ஒவ்வொரு குடும்பத்திற்கு பானை, வெல்லம், பச்சரிசி கீழ்பெண்ணத்தூர் தொகுதி துணை செயலாளர் கி எஸ் முனுசாமி தலைமையில் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை விழுப்புரம் மண்டல செயலாளர் பூ செல்வம் கலந்து கொண்டு கட்சியின் கொடியேற்றி வைத்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பானையுடன் பொங்கல் சிறப்பு தொகுப்பை வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் ஜெயமூர்த்தி, மாவட்ட செய்தி தொடர்பாளர்கள் சங்கத்தமிழன், சாரதி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பில்லூர் பரத், கருந்துவாம்பாடி முகாம் செயலாளர் முனுசாமி, அர்ஜுனன் ரமேஷ், ரஜினி, செல்வமணி, அசார், வளவன், தமிழரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தை முதல் நாளையொட்டி கடலூர் மாவட்டம் நெய்வேலி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் பாலாஜி தலைமையில் நெய்வேலி டவுன்ஷிப் பெரியார் சதுக்கத்தில் உள்ள பெரியாரின் சிலை முன்பு கிராமிய மேளங்கள் வாசித்து புதுப்பானையில் சர்க்கரை பொங்கலிட்டு ஏழை எளியவருக்கு பொங்கல் வழங்கப்பட்டு சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் தெற்கு மாவட்ட பொருளாளர் மருதமுத்து, எஸ் சி எஸ் டி பணியாளர் நல சங்கத்தின் தலைவர் பாலு, செயலாளர் மணிசேகரன், பொருளாளர் இளையராஜா, அலுவலக செயலாளர் பழனிவேல், மாயவன் கார்மேகம், சண்முகம் இந்நிகழ்விற்கு உறுதுணையாக இருந்த விசிக விவசாய அணி மணிவேந்தன் நிகழ்வில் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலை முன்பு குமரி கிழக்கு மாவட்ட விசிக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் குமரி கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த கலைச்செல்வி, ஜான் அசூன், தேவசிகாமணி, ஜெனலட், மேப்பல், அம்பேத் வளவன், சதீஷ், ராஜன், மனோ சாது, சசிகுமார், சகாய்தாஸ், ராஜா சிங், நாஞ்சில் துரை, கார்த்திகா, முத்துராஜ், கனகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் அல்காலை தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் ராணி மணிகண்டன் மற்றும் தென்மண்டல துணை செயலாளர் பகலவன் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட பொருளாளர் மாணி, மாவட்ட துணை செயலாளர் கலைச்செல்வி, ஊடக பொறுப்பாளர்கள் பாவலர் ரியாஸ், யுவன் ராஜன், மாநில பேச்சாளர் கோட்டார் யூசப், மருத்துவ தொண்டு மையம் அமைப்பாளர் டாக்டர் வசந்த், கிழக்கு மண்டல பகுதி செயலாளர் செல்வராஜ், தெற்கு மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு, கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் தொல்காப்பியன், மகளிர் விடுதலை இயக்க துணை செயலாளர் செல்வி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தருமபுரி மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கலை வழங்கினார். இந்நிகழ்வில் மாநில நிர்வாகி கிள்ளிவளவன், தருமபுரி மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆட்டோ கிருஷ்ணன், அம்பேத் வளவன், நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் சந்தானமூர்த்தி, சிவசங்கர், சம்பத், லோகநாதன், குணசீலன், கனகராஜ், ராஜா, மகாதேவன், முனுசாமி, விஜயன், அம்பேத்கர், சுரேஷ், நியூ ரவி, ஆறுமுகபாண்டி, நல்லை சீனி, தென்பாண்டி, கௌரன், ஆசிரியர் கூட்டமைப்பை சார்ந்த இளவரசன், ராஜ்குமார், கார்த்திக், பழனிசாமி, வினீத் வளவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் வகையில் தருமபுரி மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுத்தைகள் ஒன்று திரண்டு அரசு தலைமை மருத்துவமனை எதிரே அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு பட்டாசுகள் வெடித்து பேருந்து பயணிகளுக்கும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் பேராசிரியர் சிவஞானம், கிள்ளிவளவன், ராஜா என்கிற மன்னன், ஆட்டோ கிருஷ்ணன், நியூ ரவி, சந்தானமூர்த்தி, அம்பேத் வளவன், சிவசங்கர், தலித் நாகராஜ், ஆறுமுகபாண்டி, நல்லை சீனி, இந்துமதி, அன்னக்கிளி உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தை திருநாளாம் தமிழர் திருநாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மூன்றாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா வழக்கறிஞர் பிரிவு நகர செயலாளர் ரவீந்திரன் ஏற்பாட்டில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் கயிறு இழுத்தல், உரியடித்தல், கோலாட்டம், கவிதை போட்டி, ஓவியப் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அனைத்து நபர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் கண்ணல்விழி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் தமிழ்செல்வன், நடிகர் நவீந்தர், தேவராஜ், சிவா, மாலதி, குட்டியப்பா, ஜெகதீஷ், சந்துரு, பூபாலன், சாமுவேல், மணி, பாரதி மற்றும் தம்பி சுரேஷ் ஆகியோர் பங்கேற்றனர். திருவள்ளுவர் தினத்தையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்தில் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் கேது என்கிற தென்னவன் தலைமையில் திருவள்ளுவர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மறைமலை நகர் வடக்கு செயலாளர் கோமு மணிமாறன், மறைமலை நகர் துணை செயலாளர் அன்பழகன், கடம்பூர் அருள், கடம்பூர் செல்வம், கருநீலம் சுதாகர், அருண், அரவிந்த், தசரத சுரேஷ், சிலம்பு, தியாகு, ரவி, தமிழ்வாணன், வினீத், பன்னீர்செல்வம், திருமாறன், வஜ்ரவேல், நாகேந்திரன், தினேஷ், பிரகாஷ், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் லதா, வெண்ணிலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் வகையில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள கோவிலாம்புண்டி கிராமத்தில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சந்திரகுமார், மாநில நிர்வாகி வெள்ளியங்குடி ராசா, பெருமத்தூர் பழனி, முகம் நிர்வாகிகள் பார்த்திபன், அரசகுமார், நம்பி, சேதுபதி, விவேகானந்தன், அஜய், தியாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கர்னல் ஜான் பெனிகுயிக்கின் பிறந்த நாளை முன்னிட்டு தேனி மாவட்ட மக்கள் அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் வைத்து கொண்டாடி வருவது வழக்கம். இந்நிலையில் இன்று தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள கர்னல் ஜான் பெனிகுயிக்கின் மணிமண்டபத்தில் ஏராளமான விவசாயிகள், பொதுமக்கள், அரசியல் கட்சியினர் பொங்கல் வைத்து வழிபட்டு அவரின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் தேனி மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் பெர்க்மான்ஸ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை பாரதி, விவசாய அணி மாவட்ட அமைப்பாளர் அந்தோணி, வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் அய்யூப் கான், உத்தமபாளையம் ஒன்றிய துணை செயலாளர் வி எஸ் அந்தோணி, முன்னாள் ஒன்றிய பொருளாளர் கோம்பை சங்கரமூர்த்தி, முன்னாள் நகர அமைப்பாளர் அப்பாவு, கோவிந்தன்பட்டி முகாம் பொறுப்பாளர் சந்திரன், உத்தமபாளையம் சிறுத்தை பாபு, பெயிண்டர் பிச்சை, விஜயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
ஜான் பென்னிகுக் யார் யார் அவர் என்று சொல்லும் சொல்லும் வகையில் அவர் பிரிட்டிஷ் காலத்தில் சென்னை மாநகரத்தில் பொறியாளராக பணியாற்றி வந்தார். சென்னை மாநகரில் மேற்கு மாவட்டமாக மேற்கு மாவட்டத்தில் அந்த காலத்தில் வந்து தண்ணிக்கு பெரும் பஞ்சமாக நிலவி கொண்டிருந்த வேளையில் இவர்கள் வந்து கேரளாவும் தமிழ்நாடும் தண்ணி உரம் ஒன்று கூடி அரபிக்கடலில் கலந்து கொண்டிருக்கிறது. இதை ஐந்து ஆறு மாவட்டங்களுக்கு மக்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்துமாறு அவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கோரிக்கை வைத்துள்ளார். இந்த மாதிரி இங்கு வந்து அணை கட்ட வேண்டும் என்று கோரிக்கையிட்டதில் பிரிட்டிஷ் அரசு ஆணைக்கு இறங்கி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இன்று அணையை வந்து தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டு ஜான் பென்னிகுக் அவர்கள் அணையை கட்டி பகுதியில் கெட்டி முடித்து கெட்டி வரும் பொழுது காற்று வெள்ளத்தால் மழையிலால் பலமாக சேதமடைந்து விட்டது அணை. இதை பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அவர் எடுத்துரைக்கும் போது பிரிட்டிஷ் அரசாங்கம் நிதி ஒதுக்க மறுத்துவிட்டது. இதை அறிந்த ஜான் பென்னிகுக் அவர்கள் தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்று தன்னுடைய இடத்தை, நிலை, நகை, பொருள்களை அனைத்து விற்று இந்த அணையை கட்டி முடித்தார். அவர் பலமான நிதி நெருக்கடிக்கு ஆளானார். அப்பொழுது பிரிட்டிஷ் அரசாங்கம் அவருக்கு தொகுப்பு வீடான ஒரு வீட்டை கொடுத்து அங்கு தங்க வைத்துள்ளது. அவர்களுக்கு ரெண்டு மகளும் ரெண்டு மகளும் உள்ளார்கள். ஒரு மகள் வந்து தொகுப்பு வீட்டிலிருந்தே கல்யாணமே முடிக்கவில்லை, முப்பது வயதாகியும் அவர்கள் இறந்து போனார். இன்னொருத்தவங்க வந்து லண்டன்ல வந்து இருக்கிறதாக இருக்கின்றார். அவர் வழக்கறிஞராக பணியாற்றி பணியாற்றி வருகிறார். அவர் செய்த சாதனைகள் வந்து தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை ஐந்து மாவட்டங்களுக்கு இன்னைக்கு அவர் கெட்டி யானையால் இந்த மக்கள் வந்து பெரும் வாழ்வாதாரத்தில் உள்ளார்கள், பயனடைந்து உள்ளார்கள். ஆகையால் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக எங்கள் காணிக்கையை கண்ணீராக்கி அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இன்று விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் ஒன்று கூடி அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.